வணக்கம். Achchani பகுதியில் இப்போ நான் பார்க்க போகிறது ஸ்டார்டிங் பாயிண்ட், இல்லை சுயதொழில் தொடங்குவது. இதில் என்னென்ன வேறு வேலையெல்லாம் கிடைக்கல அப்படின்னு விரக்தியின் காரணமாக சுயதொழில் தொடங்கணும்னு அவசியமே இல்லை. வேறு நல்ல வேலை நம்ம தேடி வந்தால் கூட அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சுயதொழிலில் இறங்கலாம். இதுதான் சரியான அணுகுமுறையும் கூட. ஏன்னா ஒரு நேர்மையான அணுகுமுறை வேணும், நேர்மறையான அணுகுமுறை வேணும். இதனால் என்னால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். சரி, இப்போ சுயதொழில் தொடங்கணும் அப்படின்னு அந்த மன உறுதி வந்துடுச்சு. எதுவாக இருந்தாலும் நான் இதுதான், நான் வந்து I'm going to be entrepreneur, நான் சொந்தமாக தொழில் தொடங்க போகிறேன், சொந்தமாக வியாபாரம் பண்ண போகிறேன், இது மூலம் தான் வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ என்ன சுய தொழில் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்தாகணும். இதில் எதிலே நமக்கு ஆர்வம் இருக்கிறது, எதிலே நமக்கு தகுதி இருக்கிறது, இந்த இரண்டும் பார்க்கணும். இரண்டும் வெவ்வேறு விஷயம். முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் எனக்கு ஆர்வம் இருக்கிறது, இல்லை எனக்கு தகுதி இருக்கிறது, இரண்டு தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஒரு ஹோட்டல் நடத்தணும் அப்படின்னு எனக்கு ஆர்வம் வச்சுங்களேன். எங்கே போனாலும், எந்த ஹோட்டலுக்கு போனாலும் எனக்கு இதுதான், அவங்க எந்த ஹோட்டல் அந்த ஹோட்டல் எப்படி நடத்துகிறாங்க, அதில் எந்த அளவுக்கு வியாபாரம் நல்லா வருது, அதில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கிது, எந்த அளவுக்கு நல்லா பெயர் கிடைக்கிது, எந்த அளவுக்கு பிரபலமாக முடிகிறது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சரிங்களா? எனக்கு ஆர்வம் இருக்கிறது, சரிங்களா? ஆர்வம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் தகுதி இருக்கிறதானா அது வேறு விஷயம். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து மேத்தமேட்டிக்ஸ் படிச்சிருக்காரு, பிஎஸ்சி முடிச்சிட்டார், எம்எஸ்சி முடிச்சிட்டார், எம்ஃபில் முடிச்சிட்டார். இப்போ இவருக்கு மேத்தமேட்டிக்ஸில் நல்ல தகுதி இருக்கிறது. இவர் கணிதம் சொல்லித் தருவதற்கான ஒரு பயிற்சி நிலையம் வச்சார் வச்சுக்கோங்களேன். ஏராளமான இப்போ அங்கே ஒருவருக்கு வாய்ப்புகள் இருக்குது, இவருக்கும் ஏற்கனவே தகுதி இருக்கிறது, இவரால் அது மிக பிரகா பெரிய அளவில் பிரகாசிக்க முடியும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு மேத்தமேட்டிக்ஸ் தான் எனக்கு நல்லா இருக்குது, அதில் எனக்கு எல்லா தகுதிகளும் இருக்குது, ஆனால் என்னோடய ஆர்வம் அதில் இல்லை, நான் ஒரு ஹோட்டல் நடத்தணும்னு பார்க்குறேன் அப்படி போய் வைக்கிறாருன்னு வச்சுங்களேன். இப்போது ஆர்வம் என்பது வேறு, தகுதி என்பது வேறு. இப்போ சுயதொழிலுக்கு என்ன வேணும்? ஆர்வம் வேணுமா, தகுதி வேணுமா அப்படின்னா தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், இரண்டுமே வேணும். ஆர்வமும் இருக்கணும், தகுதியும் இருக்கணும். இரண்டும் சேருகிற இடத்துல தான் சுயதொழில் தொடங்க முடியும். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு ஆர்வம் இருக்கிறது என்று மட்டுமே ஆர்வத்துடன், அதான் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அதிக ஆர்வத்துடன் இவர் ஏதோ தொழில் தொடங்கி விட்டார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு தேவையில்லை. அதே மாதிரி அதிக தகுதி இல்லாமல் இவர் தொடங்கி விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. தோல்விக்கான காரணங்கள் இந்த இரண்டு தான் இருக்கும். ஆர்வம் இருக்கிறது, தகுதி இல்லை, அல்ல தகுதி இருக்கிறது, ஆர்வம் இல்லை. ஆக சுயதொழில் தொடங்குவதற்கான அடிப்படை தேவை எங்கே இருக்கிறது, ஆரம்பம் எங்கே இருக்கிறது, தொடக்கப்புள்ளி எங்கே இருக்கிறது என்று சொன்னால், எங்கே ஆர்வமும் தகுதியும் இணைகிறதோ அந்த இடம் தான் வேணும். எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மேத்தமேட்டிக்ஸில் எனக்கு தகுதி இருக்கிறது, ஹோட்டல் நடத்துவதற்கு ஆர்வம் இருக்கிறது, இரண்டுமே வேண்டாம். வேறு ஏதேனும் ஒன்று இருக்கும், அதில் எனக்கு தகுதியும் வந்திருக்கும், ஆர்வமும் வந்திருக்கும், அது எங்கே இணைகிறதுன்னு பாருங்கள், அதுதான் தொடக்க புள்ளியாக இருக்கும், அதுதான் மிகச் சரியானதாக இருக்கும். ஏன்னா இரண்டுமே வேணும், சூழல் தொடங்குவதற்கு வேண்டும். சரி, இது கொஞ்சம் மாற்றி போட்டோம் வச்சுங்களேன், சற்றே மாற்றி போட்டோம். என்ன அப்படின்னா, எனக்கு தகுதி இருக்கிறதுன்னு சொன்னால் எம்எஸ்சியில் எனக்கு ஆர்வம் இல்லை என்று சொன்னால் அந்த ஆர்வத்தை வளர்த்து கொள்ளலாம் சுய தொழில் தொடங்குவதற்கு முன்பாக. அப்படி இல்லை, எனக்கு ஆர்வம் இருக்கிறது, ஹோட்டல் தொடங்குறதுக்கு ஆர்வம் இருக்கிறது, தகுதி தான் இல்லைன்னா எனக்கு என்ன தகுதி, அதை நான் வளர்த்துக்கொள்ள வேண்டும், அவ்வளோதான். ஆக சுய தொழில் தொடங்கக்கூடாது என்பதல்ல, இரண்டையும் இணைத்து கொண்டாக வேண்டும். ஆர்வம் இருக்கிறது தகுதி இல்லை என்று சொன்னால் தகுதியை நாம் வளர்த்து கொண்டாக வேண்டும். அல்லது தகுதி இருக்கிறது ஆர்வம் இல்லைன்னா ஆர்வத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். இரண்டும் சேர்ந்து தான் பண்ணணுமே தவிர்த்து ஏதோ ஒன்று மட்டும் இருந்து நம்ம பண்ணவே கூடாது. இது சுய தொழில் தொடங்குவதற்கு முன்பாக, அதுதான் மிகவும் முக்கியமாக மனத்தை வச்சுக்கணும். சுய தொழில் தொடங்குவதற்கு முன்பாக இரண்டையும் நாம் இணைத்து கொண்டாக வேண்டும். ஆர்வம் என்பதும் தகுதி என்பதும் தனித்தனியாக இருந்து விடவே முடியாது. அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நான் என்ன தொழில் தொடங்குறது அப்படின்னு பார்க்குறேன். இப்போது அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். தொழில் தொடங்குறதுக்கு முன்பாக பல விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக அதற்கான ஆர்வத்தையும் தகுதியையும் நான் வளர்த்து கொண்டிருக்கிறேனா அப்படின்னு பார்த்துக்கணும். இரண்டும் இணைந்து இருக்கிறதா அப்படிங்கிற உறுதி செய்யணும். சுய தொழில் தான் தொடங்க வேண்டும் என்பதை நான் தீர்மானித்து கொண்டு விட்டேன். எந்த தொ சுய தொழில் தொடங்கலாம் என்றால் எங்கே எனக்கு ஆர்வமும் இருக்கிறதோ தகுதியும் இருக்கிறதோ அதுதான். ஏதேனும் ஒன்று இல்லை என்றால் அதை நான் வளர்த்துக்கொண்டு பிறகுதான் சுய தொழில் இறங்க வேண்டும். இதுக்கு அடுத்ததாக சுய தொழிலுக்கு தேவையான மிக முக்கியமான அடிப்படை தேவை இருக்கிறது. மிக சுவாரஸ்யமான ஒரு செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.